Bharatiya Janata கட்சிக்காரனுக்கு என்ன பிரச்சனைனா, பெரியார் என்கின்ற அந்த கருத்து, பெரியாரின் மீதான மரியாதை இருக்கின்ற வரை தமிழ்நாட்டில் அவன் கால் ஊன முடியாது. அப்ப பெரியார் என்கின்ற ஆளுமையை ஒருத்தன் சிதைச்சிட்டானால் பிஜேபி காரன் கொடி கட்டிடுவான். இத்தனைக்கும் பெரியார் எந்த கட்சிக்காரர் அல்ல, பெரியார் கொள்கைக்காரர், மக்களுக்காக பேசியவர், மக்களுக்காக போராடியவர். அவரை ஏன் பேசுறான் இவன்? 52 வருஷம் கழிச்சு செத்து போய், அவரை செத்து போய் 52 வருஷம் ஆச்சு. இப்ப வந்து இங்க பேசுற காரணம் என்னன்னா, பிஜேபியோட பொறுக்கி திங்கிறத வேற ஒரு காரணமும் கிடையாது. அதனால சொல்றேன், அந்த சீமானனுடைய அரசியல் என்பது இன்றைக்கு அவருக்கு பிஜேபியோட லாபம் கிடைக்கின்ற காரணத்தினால் பெரியாரை எதிர்த்து பேசுகிறார், பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார், இழிவுபடுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒருவரை, சீரழிவான நபரை நீங்கள் அடையாளம் காணுங்கள்.